Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு கோதுமை அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்கள் பார்த்துடலாம். கோதுமை மாவு ஒரு பவுல் நிறைய எடுத்திருக்கேன். அதே சைஸ் பவுலில் அரை பவுல் கடலை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா கால் கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நம்ம எப்போவுமே கோதுமை தோசை தான் செய்வோம். அதுக்கு பதிலாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா முட்டைக்கோஸ் கொஞ்சம் சீவியிருக்கேன். அதுக்கப்புறமா இஞ்சி, கேரட், பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது. அதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன். கடலை மாவு போடுறதுனால கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது மாதிரி வெஜிடபிள் எல்லாம் போட்டு நீங்கள் செஞ்சு கொடுங்க, ரொம்ப சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி முட்டைக்கோசு, கேரட் எல்லாம் சாப்பிடாதவங்களுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். கோதுமை மாவு போட்டுக்கலாம், கடலை மாவு போட்டுக்கலாம், பச்சரிசி மாவு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட், முட்டைக்கோஸ், பச்சை மிளகாய், இஞ்சி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா 2 பிஞ்ச் வந்து சீரகத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து சீரகம் வந்து போட்டுக்கலாம். இல்லை சீரகம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் சோம்பு கூட போட்டுக்கலாம். அது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். அப்புறமா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுடலாம். போட்டு இது எல்லாத்தையும் முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அடமாவுக்கு நம்ம எப்படி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணிடலாம். அடமாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கணும். இல்லை நீங்கள் தோசையாக ஊற்றணும் அப்படின்னா கூட நீங்கள் தண்ணியாக தோசை மாதிரி ஊற்றிக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய், குழந்தைங்களுக்கு எது விருப்பமோ அது மாதிரி நீங்கள் ஊற்றி சூப்பராக மொறு மொறுன்னு செஞ்சு கொடுங்க. சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு தோசைக்கல் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் தடவி இருக்கேன். இப்போ தோசைக்கல் ஹீட் ஆனதும் நான் அடை மாதிரி தான் ஊற்ற போகிறேன். அதனால் ஒரு 2 கரண்டி மாவு எடுத்து ஊற்றிட்டு கொஞ்சமாக இதை அப்படியே இதை தேய்ச்சி விட்டுடலாம். அதுக்கப்புறமா சுற்றியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது நீங்கள் மூடி வச்சும் வேக வைக்கலாம். நான் மூடி வைக்கல. சுற்றியும் நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். சீக்கிரமாகவே இந்த டிஃபன் ரெசிபி செஞ்சிடலாம். கோதுமை மாவு சீக்கிரமாகவே வெந்துடும். நம்ம வெறும் கோதுமை மாவு போடாமல் கடலை மாவு, பச்சரிசி மாவெல்லாம் போட்டதுனால டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வெஜிடபிள் எல்லாம் போட்டதுனால இன்னும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பச்சை மிளகாய்க்கு பதிலாக நீங்கள் மிளகுத்தூள் இல்லைன்னா மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இப்போது நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு நம்ம ஊற்றி ரெடி பண்ணிக்கலாம். இது மாதிரி சூப்பர் டேஸ்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா டின்னர் கூட நம்ம சாப்பிட்லாம். ஈவினிங்கில் குழந்தைங்க வரும்போது கூட இது மாதிரி சூப்பராக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு தொட்டுக்க சைடிஷாக கொத்தமல்லி சட்னி, நீங்கள் உங்களுக்கு விருப்பமான சட்னி வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். தேங்காய் சட்னி கூட சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபி நீங்கள் செய்யுங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பர் ரெசிபியோட, சுவையான ரெசிபியோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.